நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஊளி பாறைன்னு அடித்த இடங்களுக்கு தான் வந்திருக்கோம். புல்லாவளி அப்படிங்கிற சொல்ல ஏரியா கூட தான் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன கான்செப்ட் அப்படின்னா, அந்த வலை விட போகிறோம், மீன் வலை. சதாம் ப்ரோ, செல்வண்ணு, மேனேஜரு, ஒரு 4 பேர் வந்திருக்கோம். என்ன நடக்கு, எவ்வளோ மீன் மாட்டுது அப்படிங்கிற பார்த்துருவோம். ரொம்ப நாள் ஆகிட்டு இந்த கண்டென்ட் போட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சதாம் ப்ரோ எல்லோரும் பாலை மீன்லாம் பிடிச்சி வறுத்து சாப்பிட்ற மாதிரி வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் போய் பாருங்கள், சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இன்றைக்கி அந்த வகையில் உள்ளே விட்டு பார்ப்போம், என்ன மீன்லாம் மாட்டுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், நம்ம வலை வந்து லைட்டாக சிக்கு கிடந்துச்சு, அந்த சிக்கை எடுத்து விட்ருக்கோம். நம்ம ஆளும் பெருமை சேர்த்து அப்படியே உள்ளே இறக்க வேண்டியதான். சதாம் ப்ரோ வந்து முதல்ல வலையை உள்ளே வாங்கிட்டே போகிறேன்ட்டு போயிட்டு இருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எடுத்து விடணும். மண்ணு தான், இழுங்க இழுங்க வந்துடும். எப்போதும் வந்து நாங்கள் வலையை வந்து கொறுத்து தான் விடுவோம். நீங்கள் வந்து கை பார்த்ததுனால அப்படியே விடுறோம். அப்படியே இழுத்துட்டே போகிறாரா, அப்படியே கவர் பண்ணிடுவார். நாங்கள் ஒரு செட்டு வலை உள்ள விட்டுட்டோம். ரெண்டாவது செட்டு வலை வந்து செல்வனை கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். மொதல் விட்ட லைனில் ஒரு பாறை அடித்து கிடக்கு, ஏன்னா பெருசு கிடையாது. அந்த சபிக்கு பாறை மாதிரி சைஸ் பாறை ஒன்று கிடக்கு. அடுத்து இந்த வலை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கோமோ, சதாம்பரம் உள்ள நிற்காரா, எங்கே விட்டுருக்கோமோ அதே இடத்துல இதை கனெக்ட் பண்ணி அப்படி நெட்டுக்கு விடுவோம். இன்னொரு செட்டு வலை கிடக்குதுல, அதையும் கனெக்ட் பண்ணி விடணும். ஆனால் இது ஒரு வரை கட்டி, அது ரெண்டு வரை கட்டி. ஏதாவது படுன்னு ஒரு நம்பிக்கை தான். தண்ணி கலக்கு இருக்குல்ல. ஆ சைஸ் மாதிரில வந்து அதில் பட்டுருண்ணே. பட்டுட்டா? ஆ அடிச்சான். அங்கே ஒரு மீன் அடிச்சுட்டு. இல்லை வா வா வா, ஒரு மீன் அடிச்சுட்டு. நாங்கள் இங்கே போய்கிட்டு இருக்கோம், அங்கே ஒரு மீன் அடிச்சுட்டு. என்ன மீன்ல பாலையா இருக்குமோ? தம்பி அங்கேருந்து வந்துட்டான், தண்ணிக்குள்ள இறங்க மாட்டான், இறங்கிட்டான். அதுதான் இந்த வலையை கனெக்ட் பண்ணி விட்டுருக்கோம். மேலே தூக்கக்கூடாதுன்னா நைஸ் ஆடு. ஆ பாலை தான்டா, பாலை தான் எடு. ஆ போகாது போகாது போகாது, வலையை விட்டு போகாது.
நல்லா சுற்றி தான்.
சூப்பர் சைஸு. பாருங்க, பாலை மீன். தரோம் தரோம் தரோம். ரைட்டு கிடைக்கும்.
கடவுள்.
அதை லைட்டை எடுக்க முடிஞ்சுன்னா எடுத்து வெளியே கொண்டு போயிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வெளியே கொண்டு போயிட்டுனா மாலு சிக்க ஃப்ரீ ஆயிரும். நீ எடுத்துரு, அந்த கண்ணிக்குள்ளே கூடி எடுத்துரு. அவங்க நான் அவங்க வலை கட்டுறதை காட்டிட்டு வரேன். நெட்டுக்கு இந்த இடத்த மறிச்சு வச்சுருக்கோம். இப்படி மறிச்சு வச்சுருக்கோமா, அந்த போகிறாங்களா அந்த இடத்துல வலையை வந்து சேர்த்து கட்டிடுவோம். இந்த பதிவு வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால தான் இந்த பதிவு போடுறேன். ஏன்னா ராடன் ரீலில் வந்து மீன் பிடிக்க சாத்தியம் இன்னும் குறையும். எதுக்கு சொல்கிறேன்னா தண்ணியோட கலரை பாருங்க, அதுக்காக தான் சொல்கிறோம். நம்ம செல்லை உள்ளே கொண்டு போகிறதே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இருந்தாலும் பிடிச்சிரு, இப்போ ரொம்ப நாள் ஆகிட்டு பிடிச்சி அப்படின்ட்டு உள்ளே வந்திருக்கோம். பாப்போம் என்ன நடக்குன்ட்டு. நம்ம டீம் வந்தால் வலைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அந்த போயன் கனெக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு நெட்டு கூட வேண்டிதான்.
எப்படியும் படும். என்னாச்சு? மீன் பட்டுட்டா? கடல் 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 கடலும் அதில் மாட்டும், கட்டாயம் மாட்டோம். அதுதானே அதை கேட்டு போட்டிருக்கோம். ஆ, அடியில் கட்ட வேண்டாம், டாப்பில் மட்டும் கட்டினா போதும். டாப்பில் மட்டும் கட்டி அப்படியே நெட்டுக்கு நேராக விடுங்க. இங்கே உள்ளே வர்றவன் அந்த கேட்டில் அங்கே போய் முட்டுவான். அது மாதிரி குறுக்க எவனோ அப்படி இப்படி இப்படி கிராஸ் ஆகுறோம் அப்படின்னா அதில் வலையில் போட்டுருவோம். அதனால தான் நாங்கள் குறுக்க வர்றோம். நேராக கட்டினா நேர் வலையா? இதான் ரெண்டு பேருமே விட்டுக்கிட்டே போகிறாங்க பாருங்க. இதே தான் ப்ராசஸ்ஸு. நம்ம நல்ல தண்ணியில் எப்படி விடுவோமோ அதே மாதிரி தான் உப்பு தண்ணிலையும். எல்லா தண்ணியிலும் அதுதான். என்ன அது சின்ன ஏரியா வளைச்சி இழுத்துடலாம். இது மீன் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எப்படி கலக்கி விட்றாங்க பாருங்க. ஒரு ஆள் குச்சிலேருந்து எடுத்து விட்றாங்க, ஒரு ஆளுக்கு அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு கேட்டு மாதிரி செயல்படும், அவ்வளோதான். ஆனால் இதில் பட்டுச்சுன்னா சின்ன மீன் தான் படும். இன்னும் ஒரு வாரம் கட்டி தான், கொஞ்சம் கொஞ்சம் பீத்தல் வலை தான். சாதாரண ப்ரோ, இது எவ்வளோ நாள் அடிச்சு தள்ளி இருக்கோம் தெரியுதா? நம்மளே வெளுத்து வாங்கிட்டு அங்கங்கே போட்டு இழுத்து அந்த உருவுது, குச்சிலேருந்து வெளியே வருது. மொத்தமாக வந்துட்டுனா சிக்காயிரும். ஆ, அந்த வலையை அப்படியே கொண்டு வா தம்பி. அங்கே இருந்து அந்த வலையை கொண்டு வந்துட்டு இருக்கான். இன்னொரு செட்டு வலை அவன் கையில் இருக்கு. ஆ,
தானே அவன் சொல்லி சொல்ல நாங்களே தவந்துக்கிட்டு இருக்கேன்டா. தாவறது
தாவுடா கைப்பில, தாவு தாவு. அவன் மீன் பட்டோன்னு உள்ள வந்துட்டான் ப்ரோ. பாலை மீன் சொல்லிட்டு நம்ம அங்கே இதில் பிடிச்சோம்ல, அந்த சைஸ் இருக்கும். நல்லா சைஸ் மீனாக போட்டுருக்கு. ஆ
நேற்று பிடிச்சி
ஆ, அந்த சைஸ் இருக்கும். ஆ, அதோட கொஞ்சம் சைஸாக தான் இருக்கும்.
அரண்மைக்கு வந்துட்டுக்குமா?
ஆமாம், நீ உள்ளே போகாமல் கரைக்கு வரீங்க. இல்லை, நீங்கள் ஆழம் கொடுத்துன்னு வந்திருப்பீங்க. பேச்சு வாக்கலே அப்படியே என்பீல.
ஆழம் இதெல்லாம் ஒரு ஆழமா
ஆ, நான் தான் நெஞ்சளவு தண்ணியில் கட்டினாலும் பயம் இல்லை ப்ரோ அப்படின்னா சதாம் ப்ரோவே பயப்படுதாரு. அவர் நல்லதில்லை கலகண்ட மனுஷனே பயப்படுதாரு.
என்ன கலங்க கடல் தண்ணி விடுது.
ப்ரோ நீங்கள் சும்மா வரீங்க, நானா செல்லோட வரேன்.
சும்மா வர்றது வேற, செல்லோட வர்றது வேறயா?
இல்லை வலைய உள்ள கொண்டா வா, ஒரு இடுப்புல தண்ணிக்கு வா, நான் வாங்கிக்கிறேன். வலையை எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வா. வலையை எடுத்துட்டு இருக்கான், பதறுவான் அப்படியே. ஆனால் நாங்கள் அவனை வந்து ஆழத்தில் விட மாட்டோம். ஏன்னா பக்கத்தில் நின்னா தான் கூடுவோம், இல்லைன்னா கூட மாட்டோம். ஆமாம், அவர் சுனாமியில் ஸ்விம்மிங் போகிற டீமு. அந்த வலையை அப்படியே தெளிச்சு விடுங்க. எடுத்துட்டான். எல்லாம் உருவிராம, குச்சி உரிராம.
ஆல்ரெடி வலை கட்டிட்டு போகும்போதே ஒரு மீன் பட்டுட்டு தம்பிகிட்ட வந்து பொக்கிஷத்தை கையில் கொடுத்து விட்றாங்க. ஆ சரி போயிட்டோமா.
அங்க அடிச்சது இதோட பெருசு.
பாறை கிடக்கா?
ஆ
அங்கே ஒரு பாறை கிடக்கா. நம்ம கடைசியாக பார்ப்போம். அந்த வலையை கட்டிக்கிடுவோம். மூணா செட்டு வலை கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் செட் செட்டாக பிரித்து வச்சோம், சின்ன சின்ன வலையாக பிரித்து வச்சிருந்தோம். ஒரு தேவைக்கேற்ற மாதிரி. சொல்லப்போனால் 2 செட்டு வலை தான். இந்த ஒரு வாரம் கட்டி வந்து ஒரு செட்டு பெரிய செட்டு, அது வந்து ஒரு சின்ன செட்டு, அப்படி தான். இந்த அடுத்த ரவுண்டு விட்றாங்களா? அதே தான், அழைச்சி அழைச்சி விட வேண்டிதான். அழைச்சி மீன் பிடிக்க வேண்டியதான். வெலை மீன் இதில் கனவா மாட்டும், சுறா மாட்டும், திருக்க மாட்டும், வேற என்ன மாட்டோம், நம்மளும் மாட்டோம்.
ஓ பாசி மாட்டும்.
ஆ அதை மறந்துட்டேன்டா, பாசி மாட்டோம். சவுங்க பாசி மாட்டுறது செத்து அதோட வலையை உருட்டிட வேண்டியதான். சதாம் ப்ரோ வலையே கிடந்தனியாரு. அப்படி பாருங்க பீச்சங்களை எப்படி அழகாக தட்டி விட்டு போய்கிட்டே இருக்காரு பாருங்க. கட்ட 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 கடன்னு எவ்வளோ வலை வச்சிருக்க சொல்லு, இலைக்கு விடுறேன் அப்படின்னு.
வரைக்கும் போவோம்.
ஆமாம், ஆனால் நம்ம பார்க்குள்ளே விடலை தெரியுதா ப்ரோ? மண் வலையை விட்டு முடிச்சாச்சு. அதை பார்த்துக்கலாம் ப்ரோ.
பார்த்துக்கலாம்.
இது இந்த பாசியில் வளர்க்குறதுனால இவ்வளோத்துக்குள்ளே பாசி ஏறுது, வலையில் பாசி ஏறிடுச்சு. ஆனால் மீன் கிடக்கும், எங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா ப்ரோ?
அப்கோர்ஸ்
இது வந்து நாங்கள் இப்போ வந்து இலக்கமாக எடுத்து விட்டுட்டு வரோம்.
இவ்வளோ பாசி கிடந்த மூலம் மாட்டுமா?
மாட்டுறது மாட்டட்டும்.
அங்கிட்டு எப்படி இருக்கு?
மழையை விரிச்சு வீசு மாட்டுறாத மாட்டோம்.
வா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேலே உள்ள போயா மட்டும் தூக்குங்க ப்ரோ.
பயப்படாம வா, அப்படியே முங்கின சவுண்டு மட்டும்
சதான் ப்ரோ, மேலே உள்ள மட்டும் தூக்கு. ஆ ஆமாம், தட்டு.
விட்டுருவான்.
உங்களுக்கு மீன் இருந்தால் தெரியும். கீழே உள்ள கிளை கிளைக்க பாசி மேலே ஏறிடும்.
எல்லாம் இங்கே பாருங்க.
வாடா வாடா என் செல்ல குட்டி, இப்போ மீனை பாடுறா. இதில் 2-3 அடிச்சுதுடா, காணும்டா, தேடிக்கிட்டு இருக்கோம்.
அது விட்டு எங்க வச்ச ஓட வேண்டாமா? தண்ணிக்கு டபக்குன்னு போட்டு விட்டுரு.
போட்டவொடனே அணைஞ்சிரும்.
அது எரியும் ப்ரோ.
என்ன அப்படி சொல்கிறா?
அது மிஷின் திரி.
மிஷின் திரியா? ஆமாம், இதுக்கு நாங்கள் ஆற்றுல சண்டை போட்டு சண்டை பிடிச்சி.
அது எங்க கூட கரைக்க போறியா?
விஷயம் தெரியுச்சா?
ம்
வெடியை பேசிகிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏய் இந்தா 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 வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க. மீன் மீனுங்க, மீன். என்ன மீன்? பாறை மீன். சூப்பர். இப்போ தான் மொதல் போனி. அப்படி இப்படி தான் கிடக்கணும். சிக்கி தான் கிடக்கும். கன்னி குடி போகாத, சிக்கி தான் கிடக்கும். தட்டுக்குள்ளே சிக்கின மாதிரி சிக்கி கிடக்கும்.
மொத பனி யாருங்க கொடுத்துட்டோமோ?
ஆமாம்,
ஆமாம், இது ரெண்டாவது போனி எப்போ சொல்லணும். என்னடா போனி பானின்னு இருக்கீங்க. இப்படி எடுக்கும்போது எந்த மீன்லாம் போக போகுதுன்னு தெரியல. அதை தான் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். யாரெல்லாம் மீன் விடுறா, யாரெல்லாம் மீன் பிடிக்கிறான்னு. எப்படி சரி அரக்கணிச்சன் ஆகிட்டானா?
அரை கணக்குன்னு ஆயிட்டான். அதனால சொல்ல மாட்டான்.
விட்டாலும் மிதக்க தான் செய்வானே. ரைட்டு, கச்சாத்தில் ஒரு மீனை ஏற்றிருக்கோம். இது உங்களுக்கு டாப் வளைய தூக்கணுன்னு அந்த பாசி தெரியல தெரியுதா? கீழே தூக்குனீங்கன்னா அவ்வளோத்துலேயும் பாசி வரும். அதனால் கீழே மட்டும்தான் பாசி நிற்கும். சரி, அடுத்த மீன் வந்தால் காட்டுறேன். அடுத்த ஒரு மீன் மணலா மீன்.
சைலண்டாக கிடக்கான்.
ஆமாம், அவன் கொஞ்ச நேரம் ஆயிருப்பான், நீங்கள் விட்டுட்டு போகும்போதே பட்டிருப்பான்.
நேரத்தில் மாட்டான் போல.
அவன் டயர்ட் ஆகிட்டான் ஆல்ரெடி.
வா,
ரைட்டு, ரெண்டாவது மீன்
இரண்டாவது மீன்
கச்சாத்துக்குள்ளே. இந்த அடுத்து ஒரு மீன் கிடக்கான்.
ஊடகம் ஊடகம்
ரைட்டு, என்ன மீன்?
ஊடகம் ஊடகம்.
ஏய், ஊடகம், மூணாவது ரகம்.
மூணு மீன்
பாறை, மணலை, ஊடகம். இந்த குலைவாக இருந்தால் தான் இப்படி மாட்டும் ப்ரோ. அந்த மாலில் தான் சிக்கி கிடக்கும். நீங்கள் டெம்பர் எடுத்து விட்டீங்கன்னா மாட்டாது.
ரொம்ப ஆக்டிவாக இருக்கான். அவன் உள்ள வச்சு தான் டீல் பண்ணணும்.
அந்த முள்ளில் தான் மாட்டி கிடக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு வர கட்டிங்கிறது வந்து ஒரு விரல் தான் போகும். அதனால தான் ஒரு வர கட்டின்னு சொல்கிறோம். இதாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு விரல் தான் போகும்.
அவனே கிழிஞ்சு போய் உட்காந்துருக்கான். வலை இந்த மீன் மாட்டினது காரணம் நம்ம வலை தான்.
என்ன
பொத்து கிழிஞ்சிட்டு
அவனா மாட்டிக்கிட்டானே, அவனுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் ஆகிருது கண்ணி.
அவனுக்கு ஏற்ற மாதிரி சைஸாக கண்ணி வச்சு உள்ள உட்காந்துருக்கான்.
அடுத்து எடுத்துகிட்டு வராரு. அடுத்து ஒரு பாறை வருது. ஏய் நீந்துராம்பா, ஓடு கக்க கக்க.
ஆக்டிவாக இருக்கான். விட்டுருங்கடா, இனி விட்டுருங்கடா.
ரைட்டு,
அவனை விடாதீங்க, அவனை விடாதீங்க.
அப்படியே எடுங்க. அந்த ஒரு கண்ணு தான் தட்டும்.
இல்லைடா,
பையன் எவ்வளோ நேரம்ப்பா நானும் பிடிப்பேன், சீக்கிரம் போடுப்பா.
வாயில ஒரு
ஒரு வலை எடுத்திருக்கோம், 4 மீன் ஒரு வலையில்.
ஆமாம் ஆமாம், ஒரு வேளை முடிஞ்சிட்டு சொல்ல போனால்.
சைஸ்
அடுத்து ஒரு மீன். எந்த மீனாக தான் காட்டுவோம். ரகம் காராபூச்சி, நாலாவது ரகம்.
காராப்பூச்சி
அதான் இம்பார்ட்டண்ட்.
பார்த்து கச்சா கழிச்சு.
வலையவே கிழிக்க முடியல, நம்ம கச்சாத்த வர கிழிக்கா
அடிச்சு கிழிச்சிட்டுனா
பாசி.
இந்த பாருங்க, அடுத்து ஒரு மீன் கிடக்கு. சுண்டு திருக்க இருக்க இருக்கும். திருக்க அமுக்கி நிற்கணும்னு நினைக்கிறேன். நான் சும்மாவே போக மாட்டான்.
ஆமாம், நீங்க
திருக்க இருக்குன்னு வேற சொல்லிட்டோம்.
இல்லை இல்லை, அதுதான் கீழே கொஞ்சம் இதாக இருக்கு.
நம்மள மாதிரி தைரியமான வந்தால் பரவாயில்ல.
எப்படி
கரையை கொண்டு வரலையே வலைய, இது எப்படி வந்துச்சு?
ஒரு மீன் கிடக்கு.
கிடக்கா?
ரெண்டு சுண்டு சுண்டு
வித்தியாசமா இருக்கு.
அடுத்து ரெண்டு மீன் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கு.
ப்ளூவாக இருக்கு. ப்ளூ சுண்டு.
அந்த ஒரு மீன் கிடக்கு பாருங்க.
மீன் தெரியுதா?
ஆ
அந்த மீன் கிடக்கல.
Right right right.
சுண்டு கூட்டம் வந்துருக்கு போல.
இந்த தம்பி கொஞ்சம் இந்த வலைய இந்த அந்த க்ரீன் கலர் போயா கிட்ட போய் லேசாக இழுத்து அங்கிட்டு விடேன். இந்த ஒன்று போல சேர்ந்துட்டுல
நீ வேலை செய்யுங்க, நான் அதை பற்றி கஷ்டமான வேலையை நான் பார்க்கேன்.
வலை ஃபுல்லாக குப்பை மாதிரி ஆயிரும்ல.
இல்லை, அதான் கஷ்டமான வேலையை நான் பார்க்கேன். நம்ம ஈஸியான வேலையை சொல்லணும்.
ஒருத்தன் அப்படியே பிராச்சட் ஆகிட்டு நான் வரமாட்டேன் போக மாட்டேன்ட்டானே. எல்லாம் அந்த இடுப்பில் தண்ணி தான் நிற்கும். இது அந்த வலையை லேசாக அந்த ஒன்று சேர்ந்துட்டு பாருங்க. இந்த வலை ஃபுல்லாக அவருக்கு பின்னாடி எப்படி கிடக்கு பாருங்க. மொத்தமாக ஒரே இடத்துல குவியுது. சிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். சுண்டு கிடக்கு பரவாயில்ல.
இது சுண்டு ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல கலரு, ப்ளூவாலா?
சுண்டு அடுத்தடுத்து கிடக்கு. ஆமாம், இது வந்து நம்ம கடலுக்குள்ளே பிடிக்கும்ல.
நம்ம அதான் ஆள் புட்டுட்டான அதுக்குள்ள.
நம்ம அங்கே ரெட் கேட்டில் பார்ப்போம்ல ப்ரோ, அந்த கேட்டகரி. அந்த மீனை காட்டுங்க கரெக்டாக ப்ளூ கலரை.
ஆமாம், சொல்லிடக்கூடாது, செத்துக்கிட்டான்.
வரும்
ப்ளூ ஆள் பல பழம் இருக்கான் ப்ளூவா.
லைட்டாக ப்ளூ அடிக்கும். ஆ right, super. செல்லவனுக்கு அந்த அங்கே ஒரு வலையை கொடுத்தாச்சு. ஏன்னா வலை ஃபுல்லாக ஒன்று சேர்ந்துடும், இல்லை மீன் படாது.
அடுத்த ஒரு மீன் கிடக்கு.
இங்கிட்ட அடுத்து ஒரு மீன் கிடக்கு.
நண்டு நண்டு
நண்டு
ஏ பிடிங்க பிடிங்கயா. ஏ பொட்டு நடுதே பிடிங்கயா. ஆடே விட்டுட்டீங்களா?
போயிட்டானா? அது எப்படி பிடிக்க கையிட்டா கடிச்சிட்டானா? இங்கே தின்னுட்டானா பாதியா?
ஒரு பொட்டு நண்டை விட்டுட்டாங்களே விட்டுட்டாங்களே.
நீங்களாச்சும் பிடிச்சானா?
நான் செல்லு கையில் வச்சிருக்கேன்ல. எடுங்க எடுங்க எடுங்க. எத்தனை? சரி அடுத்த ரவுண்டு வருவோம். என்ன அப்படியே கரெக்டும் அப்படியே கொலையா விட்டுருங்க. லேசாக இழுத்து மட்டும் விட்டுட்டு வந்துருங்க.
ரெண்டு கிடக்கு.
அடுத்து சிக்கிரும்.
உயிரோட இருக்கும்போது தின்னுட்டானா பாதியா?
அப்படியே விட்டுருங்க, கீழே போட்டுருங்க.
அதை விட்டுருங்க, நண்டு அதை மட்டும்.
திருப்பி ஒருத்தன் வந்து எடுப்பான். என் நண்டு படும் இதில். இது வீடியோட லென்த் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இந்த அடுத்து ஒரு மீன்.
இறச்சிட்டான அதுக்குள்ள.
ஆமாம், போகும்போது பட்டிருக்கும். நாங்கள் வலை விடும்போதே பட்டிருந்துருக்கு மீன்லாம். அதனால தான் இந்த வலையில் படுற மீன்லாம் விரைச்சி ஒரு படியாக வர்றது. தூண்டியில் படுறது வந்து உடனே நம்ம அடித்த உடனே வெளியே வாங்கி போட்டுருவோம். இதை அப்படியே விரைச்சி ஒரு படி உக்கிடுவான். விரவு கிட்ட மாதிரி ஆயிடுவான். கொஞ்சம் நேரம் துட்டிட்டு அடப்பான். அத்துட்டு போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை தான்.
கடல் மீன் உடனே புட்டுக்கிறதானே மணலை.
இந்த கண்ணியில் இதான் மாட்டும் ப்ரோ. இந்த சைஸு ஒரு ஒரு கட்டியில் இதான் மாட்டும்.
பெருசு மாட்டேன்.
ஆமாம் அடியா, இப்போ நீங்கள் குலைவா போட்டுட்ருக்கீங்களா, இன்னும் படும். இது ஃபுல்லாக விரைச்சிக்கிட்டு நின்றுருக்கும் போல் வலை. அந்த அளவில் ரிசல்ட் இல்லை இந்த பக்கம். இப்போ ரெண்டாவது செட் வலை முடிஞ்சிருக்கு. மூணாவது ரவுண்டு ஆரம்பிக்குது. இதுதான் பெரிய வலை, அதாவது ரெண்டு விரை கட்டி ரெண்டு விரல் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து லென்த் அதிகமாக இருக்கும் வலை. சதம் ப்ரோ. ஆமாம், வலை லென்த் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்தே போடுங்க. என்ன வலை இறக்கம் அதிகம் இதில். பெரிய வலையில் இப்போ தான் அடுத்து ஒரு மீன் வருது.
இவன் ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர் வாரக்கடையில்
ஐயோ,
ஹெலிகாப்டர்.
நீங்க எங்க எங்க
நீங்கள் எங்கே எங்கே பங்கு? நானும் இந்த இடத்துல தானப்பா இருக்கேன்.
இவனே
அதை ரிலீஸ், கேட்ச் அண்ட் ரிலீஸ். அவன் அப்படி பாருங்க, டக்கு டக்குன்னு அப்படி விரிக்காம பாருங்க,
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஆயிட்டான்.
பிசு பிசுன்னு வரும் ஒருபடியா. ம், ஹெலிகாப்டர் இப்படி காட்டணும். ரெடி விடுங்க. ஹெலிகாப்டர் கிளம்புதான் பார்ப்போம். கிளம்பிட்டான்.
திரும்பி நாளைக்கு வந்துடும்.
இல்லை, அவனை கடல் சைடு தான் விட்டுருக்கோம், நீ போயிட்டு வந்துட்டு அடுத்து கிடக்கா.
அடுத்து மணல குட்டிவா இருக்கான்.
ஆ எடுங்க எடுங்க. ஆ சரி ரைட்.
கொஞ்சம் உருட்டு சைஸு.
கொஞ்சம் சைஸு, ஏன்னா கண்ணி கொஞ்சம் பரிசு, அதனால சைஸு, வேறு ஒன்றும் இல்லை.
சென்னையை தூக்கிட்டு வரானே.
ஓ my God. தண்ணியோட கேட்டானோ.
சென பிதுங்குதா? பேர்களாம் பாக்கிய போல அப்போ.
டாக்டர் அந்த டாக்டர் கடையை வேணாம் கழிச்சிட்டு
ரைட்டு, அடுத்த ஒரு மீன், பாறை மீன்.
இந்த வலையில் இரண்டாம்,
இது வந்து நாங்கள் ஆற்று வாயில மறிச்சிருந்தோம். தண்ணி வந்து ஏற ஆரம்பிச்சிட்டு, அதனால என்ன ஆகுதுன்னா உள்ள தண்ணி இழுக்குது. இந்த பாருங்க, வலை வந்து அங்கே உள்ளே இழுத்துருச்சு. நம்ம வலையை வந்து கொஞ்சம் வாங்க தான் செய்யணும். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் உள்ளே வாங்கிடுவேன் சர சரன்னு. இல்லை வாங்கி உள்ளே விட்டுற வேண்டியதான்.
நான் சொன்னேன் இதில் கெட்டாம வைங்க, நீ உங்கள் நேரம் அங்கிட்டு நிற்கும் வலை.
ஆமாம், குறுக்க மறிச்சு நிற்கும்.
அங்கே வருது, அங்கிட்டு வருது.
இந்த வலையில் இரண்டாவது மீன்.
ரெண்டாவது மீன் இந்த வலையில். சதாம் ப்ரோ ஒரு ரத்தத்தில் நிற்காரு, நம்மகிட்ட வர மாட்டாராம்மா?
இன்னும் பாறை இழுத்துட்டு போச்சுல.
அதான் நான் கேட்டேன்.
அடித்த பாறை அப்படி இல்லை,
முரட்டு பாருங்க.
நாங்கள் வலையை கட்டிட்டு கை பார்த்துட்டு வரோம், அவ்வளோதான் நடக்கு.
அவ்வளோ மீன் இங்கே தான் இருக்குது.
இந்த பாருங்க, அடுத்து மீன் அங்கே கையில் தூக்கிட்டாங்க டக்கு டக்குன்ட்டு.
அங்கே அங்கே உள்ள பாருங்க பாருங்க.
ஆமாம், இது பெரிய வலைல்ல, படுத்து கிடப்பான் அப்படியே. என்ன நீங்கள் ரெண்டு பேருங்க அந்த பக்கம் போங்க,
நானும் கிடக்குவா.
டக்கு டக்குன்னு மீனை கழிங்க. மீன் டன் கணக்கில் கிடக்கு. அடுத்த பாடு வச்சு இழுக்க வேண்டாமா? என்னடா ரெண்டு மீனை பிடிச்சிட்டு என்ன வறுத்து வாரீங்க நீங்க? உங்களோட அலும்பு தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் தெரிகிறது.
ஆற்றுக்கு போட்டு போனோம்னா பாடு என்ன தெரியுது? என்ன போய்கிட்டே இருக்குது.
ஆமாம், இழுவு இழுத்துட்டு இருக்குல்ல.
நான் போன மாதிரி கிடக்கணும்.
என்ன கண்ணி தட்டி விட்டுருங்கண்ணே, டைம் அதிகமாக போயிட்டு இருக்கு. வேறு எடுத்து போட்டார் இல்லை. அதை கண்ணி தட்டி விடுங்க.
எட்டு யோசிச்சுட்டே இருக்கேன்.
என்னது ரெண்டா?
ரெண்டு
இல்லை சதாம்பரம் ஏதோ பல்ட்டி அடித்த மாதிரி இருந்துச்சு. பள்ளி தான்ப்பா அடித்தேன்.
இந்த நாள் நாரப்பயணங்கள்லாம் வந்து ஒருத்தன் லபக்கு லபக்குன்னு இருக்கான்.
வலை இழுத்து நிற்குது.
கரெக்டா இந்த முள்ளுல போய் லாக் ஆகி நிற்கும்.
இந்தாப்பா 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 வாங்கிக்காப்பா, செல்வன் எடுத்துட்டாங்கப்பா.
சார் மீன் நல்லா கை பக்கல
மழை மழைன்னு எடுத்துகிட்டே வராரு. அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. ஒரு 2-3 பாறை ஒரு இடத்துல ஒரு நாள் கிடந்துச்சு. அப்புறம் இதில் ஒரு இடத்துல ஒரு மீன் கிடக்கு. ஆனால் வெள்ளனே பட்டுட்டு நாங்கள் வந்து ஒன்று பார்த்து காட்டணும்ல அந்த பாலை, சைஸ் பாலை.
அழகான பிரச்சனை நடக்கணும் தெரியல. அதுக்கப்புறம் மீன் அடி
நம்ம வலை போட்டதில் கூட்டம் கூட்டமாக அள்ளிடலாம்னு நினச்சோம். அதுக்கு முன்னே தண்ணி ஏற ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பிடிச்சிருக்கோம் பாருங்க, ஒரு பாறை கிடக்கு சரிங்களா? அப்படியே இங்கிட்ட வந்தீங்க அப்படின்னா இங்கிட்ட ஊடம் கிடக்கு. என்னடா ஒன்று ஒன்றா கட்டுறீங்க? இந்த அளவில் தான் இருக்குது. இந்த வடக்கு பாருங்க, மீனே இங்கிட்டு தான் கிடக்கு. மீன் கிடக்கு, நண்டு கிடக்கு. இவன் யார் அப்படின்னா அடல். எடுத்துக்கிறேன் முதல்ல. பார்த்தீங்களா இந்த மீனோட தோட்டத்தை பாருங்க. கண்ணு இங்கே தான் இருக்கும். ரெண்டு கண்ணுமே இதில் தான் இருக்கும். சரிதாடா? இப்படி தான் இருப்பான். தரையோட தரையை அப்படி தான் இருப்பான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மண்ணு மாதிரி. மண்ணில் வச்சா தெரியாது. அதே ஆப்போசிட்டை திருப்பணும் அப்படின்னா இப்படி இருப்பான்.
பள்ளப்பள்ளன்
வாய் இங்கே தான் இருக்கு. எனக்கு இந்தா இருக்கு பாருங்க வாய். இதான் மீனோட வாய். அடல், இன்னொரு அடல் கிடக்கு, சைஸாக கிடக்கும். வந்துட்டான்டா வந்துட்டான்டா. இவனுக்குமே கண்ணு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கண்ணு தெளிவாக தெரியும். சூப்பராக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
ஓ, தண்ணியில் விட்டோம்னா கிடு கிடு கிடுன்னு போவோம் அப்படி. சரி, நாங்கள் இதை எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். நிறைய குப்பைகள் கூலங்கள் நிறைய ஏறி போச்சு. ஆற்று வாயில வந்து தண்ணி ஏறும்போது கட்ட முடியாது. தண்ணி ஏறும்போது அதிகமாக வற்றும் போது கட்ட முடியாது. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறேன். அந்த வலையில மீன் கிடக்கு, 1 2 கிடக்கு, எடுத்துட்டு காட்டுறேன். சரிடா. நாங்கள் டீமாக இன்னைக்கு வந்து வலை விட்டோம் ரொம்ப நாள் கழிச்சு. ஏதோ ஒரு அனுபவம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை ஊடகம் நல்லா சைஸாகவே மாட்டிச்சு. மணலை, நெத்திலி, காரல், அதுக்கப்புறம் அடல், இது வந்து பாறை, என்னத்தையோ பரவாயில்லாம பிடிச்சிருக்கோம். ரொம்ப மோசம் இல்லை. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ரகரகமாக வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். வலை கட்டி மீன் பிடிக்கிற, வீச்சில் போடுறது, இற தூண்டி போடுறது, ராட் அண்ட் ரீல் போடுறதுன்னு நிறைய கான்செப்டில் வீடியோ போட்டிருக்கோம். பழைய வீடியோஸும் பாருங்கள், உங்களுக்கு சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.